உலகத்திலே உயரமான இரண்டு விஷ்ணு சிலைகள்லாம் எங்க இருக்கு அப்படிங்கறத பத்தி தாங்க இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். பொதுவா எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் உயரமான முருகன் சிலைகள், சிவன் சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த ஒரு வீடியோல விஷ்ணு சிலைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது இடத்துல நம்ம இந்தியாவுல உள்ள பெங்களூர்ல எஜிபுரா அப்படிங்கிற ஒரு இடத்துல நூத்தி எட்டு அடி உயரம் உள்ள ஸ்ரீ விராட விஷ்ணு அப்படிங்கிற ஒரு சிலை தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு சிலையை ரொம்பவே பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிலையை ஒரே ஒரு கல்லால தாங்க கட்டியிருக்கிறாங்க. உலகத்திலேயே ஒரு கல்லால செதுக்கப்பட்ட ஒரு சிலை அப்படின்னா அது இந்த ஒரு சிலை தாங்க. இந்த சிலையை செதுக்கிறதுக்கு தேவைப்பட்ட கல்லை நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்தாங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. முதலாவது இடத்துல எந்த ஸ்டாச்சு இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதலாவது இடத்துல இந்தோனேசியால அமைஞ்சிருக்கிற பலி தீவு அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இந்த ஒரு சிலை அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு சிலையினுடைய உயரம் என்னன்னு பாத்தீங்கன்னா நானூறு அடி உயரம் கொண்டு இந்த ஒரு சிலையை கட்டியிருக்காங்க. இங்க விஷ்ணு பகவானும் கருடரும் இருக்கிற மாதிரி இந்த ஒரு சிலையை கட்டியிருப்பாங்க. இதனுடைய பேரே கருட விஷ்ணு கென்கேவா ஸ்டேச்சு அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க.